வடலூரில் தை பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த நீதி கண்டேன். வடலூரில் தை பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த நீதி கண்டேன். கடல் போல அடியார்கள் திருக்கூட்டம், கடல் போல அடியார்கள் திருக்கூட்டம், அன்ன சாலைகள் அங்கு வரும் பசியோட்டும், அன்ன சாலைகள் அங்கு வரும் பசியோட்டும். வடலூரில் தைப்பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த நீதி கண்டேன். வாடிய பயிரை கண்டு வாடிய வள்ளல் கண்டேன், வாடிய பயிரை கண்டு வாடிய வள்ளல் கண்டேன். தேடிய கருணை கண்டேன், தெய்வத்தின் காட்சி கண்டேன். தேடிய கருணை கண்டேன், தெய்வத்தின் காட்சி கண்டேன். வடலூரில் தை பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த நீதி கண்டேன். பாடிடும் அருட்பாவில் நெஞ்சமே உருக கண்டேன், பாடிடும் அருட்பாவில் நெஞ்சமே உருக கண்டேன். நாடிடும் அன்பர்களாம் நலமே பெருக கண்டேன், நாடிடும் அன்பர்க்கெல்லாம் நலமே பெருக கண்டேன். வடலூரில் தை பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த நீதி கண்டேன். ஏழு கால பூஜையிலே என்னையே நான் மறந்தேன், ஏழு கால பூஜையிலே என்னையே நான் மறந்தேன். ஏழு திரை விலகிடவே இன்பமே நான் அறிந்தேன், ஏழு திரை விலகிடவே இன்பமே நான் அறிந்தேன். சூழ வந்த வினைகள் எல்லாம் ஓடுகின்ற மாயம் கண்டேன், சூழ வந்த வினைகள் எல்லாம் ஓடுகின்ற மாயம் கண்டேன். சுடர்விடும் மெய்யொளியாய் ஜோதி எனும் தீபம் கண்டேன், சுடர்விடும் மெய் பொருளாய் ஜோதி எனும் தீபம் கண்டேன். வடலூரில் தை பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த நீதி கண்டேன். வடலூரில் தை பூச ஜோதி கண்டேன்.